இந்த வாரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் செய்தி தொகுப்பாக இங்கே.
நம்பிக்கை வாக்கெடுப்பு, சம்பை சோரன் அரசு வெற்றி. ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரனை சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கடந்த 31ஆம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்தது. இதைத் தொடர்ந்து சம்பை சோரன் கடந்த 2ஆம் தேதி முதல்வராக பதவியேற்றார். 10 நாட்களுக்குள் பெரும்பான்மையை நிரூபிக்க அவருக்கு ஆளுநர் கெடு விதித்திருந்தார். இதையடுத்து கடந்த 5ஆம் தேதி நடைபெற்ற நம்பிக்கை வாக்கெடுப்பில் சம்பை சோரன் அரசு பெரும்பான்மையை நிரூபித்தது. நீதிமன்ற காவலில் உள்ள ஹேமந்த் சோரனும் நீதிமன்ற அனுமதியுடன் நம்பிக்கை வாக்கெடுப்பில் பங்கேற்றார். தமிழர்களின் தேவைகளை நிறைவேற்றுவோம், முதல்வர் ஸ்டாலின் உறுதி. தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதல்வர் mkstalin அரசுமுறை பயணமாக ஸ்பெயின் சென்றிருந்தார். அங்கு கடந்த 4ஆம் தேதி ஸ்பெயின் தமிழர்களுடன் முதல்வர் எனும் நிகழ்வில் பங்கேற்று பேசிய அவர், வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களின் தேவைகளை நிறைவேற்ற நாம் தயாராக உள்ளோம், நீங்களும் பிறந்த மண்ணான தமிழகத்துக்கு முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று ஸ்பெயின் தமிழர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். மீனவர்கள் விவகாரம் உயர்நீதிமன்றம் கேள்வி. கடந்த ஜனவரி மாதம் 22ஆம் தேதி கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் 6 பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க மத்திய மாநில அரசுகளுக்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிமன்றம் கச்சத்தீவு அருகில் மீன்பிடிக்கும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்வது தொடர் நிகழ்வாக இருந்து வருவதால் அதை தடுக்க ஏன் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கவில்லை என மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்பியது. கிராமி விருது அறிவிப்பு. சாதித்த இந்திய இசைக்குழு. இசைத்துறையில் உலக அளவில் வழங்கப்படும் உயரிய விருது கிராமி. ஆண்டுதோறும் இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. 2023ஆம் ஆண்டுக்கான கிராமி விருது வழங்கும் விழா அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்றது. இதில் இந்தியாவைச் சேர்ந்த சக்தி இசைக்குழுவுக்கு சிறந்த உலகளாவிய இசை ஆல்பத்துக்கான விருது வழங்கப்பட்டது. மாயமான சைதை துரைசாமியின் மகன், தகவல் தருவோருக்கு 1 கோடி சன்மானம் அறிவிப்பு. ஹிமாச்சல பிரதேசம் சட்லஜ் ஆற்றில் கார் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் ஓட்டுநர் பலியானார். அதில் பயணித்த சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றி மாயமானார். அவரது நண்பர் படுகாயங்களுடன் உயிர் தப்பினார். வெற்றி மட்டும் மாயமாக இருப்பது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியிருக்கிறது.
5 நாட்களுக்கு மேலாக தேடியும் வெற்றியை பற்றிய தகவல் ஏதும் கிடைக்காத நிலையில் அவரை பற்றி தகவல் தருவோருக்கு 1 கோடி ரூபாய் சன்மானம் அறிவிக்கப்பட்டுள்ளது. நான் செய்த பாவம், OPS ஆதங்கம். மதுரையில் கடந்த 5ஆம் தேதி மதுரை மாவட்ட தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு கூட்டம் நடந்தது. இக்கூட்டத்தில் பேசிய OPS, Jayalalithaa என்னை 2 முறை முதல்வராக நியமித்தார். என்னிடம் அவர் எப்படி அந்த பொறுப்பை கொடுத்தாரோ அப்படியே ஒப்படைத்து விட்டேன். அதுபோல் பழனிசாமிக்கு சசிகலா முதல்வர் பதவி கொடுத்தார். ஆனால் இவர் திருப்பி கொடுத்தாரா என கேள்வி எழுப்பியதுடன் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தது நான் செய்த பாவம் என்றும் ஆதங்கப்பட்டார். இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் இந்தியா வெற்றி. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி 396 ரன்களும் இங்கிலாந்து 253 ரன்களும் எடுத்தன. 143 ரன்கள் முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை விளையாடிய இந்திய அணி 255 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தது. 399 ரன்கள் என்ற இலக்குடன் பேட் செய்த இங்கிலாந்து 292 ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது. இதன் மூலம் 106 ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்று தொடரை 1-1 என்ற கணக்கில் சமன் செய்தது. சண்டிகர் மேயர் தேர்தல் சர்ச்சை, தலைமை நீதிபதி கண்டிப்பு. சண்டிகர் மாநகராட்சிக்கு சமீபத்தில் நடைபெற்ற மேயர் தேர்தலில் பாஜக வேட்பாளர் மனோஜ் சோன்கர் 4 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றதாக அறிவிக்கப்பட்டது. பெரும்பான்மை பலம் இருந்தும் ஆம் ஆத்மியின் குல்தீப் குமார் தோல்வியை சந்தித்தார். இந்த தேர்தலில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி குல்தீப் குமார் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரித்த தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு சண்டிகர் மாநகராட்சி தேர்தல் விவகாரத்தில் ஜனநாயகத்தை படுகொலை செய்ய நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என கண்டிப்புடன் தெரிவித்தது. மனைவியை சந்திக்கலாம், சிறையில் உள்ள மணிஷ் சிசோடியாவுக்கு அனுமதி. டெல்லியை ஆளும் ஆம் ஆத்மி அரசு புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியதில் முறைகேடுகள் நடைபெற்றதாக அமலாக்கத்துறை வழக்கு தொடர்ந்துள்ளது. இந்த வழக்கில் டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா கடந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். அவரது மனைவி உடல்நலம் குன்றி சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சிசோடியா பரோல் கோரி சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வாரம் ஒருமுறை மனைவியை சந்திக்க மணிஷ் சிசோடியாவுக்கு பரோல் வழங்கி உத்தரவிட்டார். பொது சிவில் சட்டம் உத்தரகண்டில் நிறைவேறியது. நாட்டிலேயே முதல் முறையாக உத்தரகண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. கடந்த 6ஆம் தேதி முதல்வர் புஷ்கர் சிங் தாமி இந்த மசோதாவை தாக்கல் செய்தார். இதையடுத்து குரல் வாக்கெடுப்பு மூலம் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. எல் முருகனுக்கு தகுதி இல்லை, TR Balu ஆவேசம். எல் முருகன் எம்பியாக இருக்கவோ அமைச்சராக இருக்கவோ தகுதியற்றவர் என்று திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu மக்களவையில் கடுமையாக விமர்சித்தார். இதன் மூலம் ஒட்டுமொத்த பட்டியலின சமூகத்தையே TR Balu அவமதித்து விட்டதாக பாஜக குற்றம் சாட்டியது. இதனால் அவையில் கடும் அமளி ஏற்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய TR Balu, எல் முருகன் சொந்த மாநிலத்துக்கு துரோகம் செய்கிறார் என்று குற்றம் சாட்டினோம். அத்துடன் தகுதியற்றவர் என்ற வார்த்தை அநாகரிகமானது அல்ல என்றார். ரேஷனில் கைரேகை பதிவு கட்டாயம், பொதுமக்கள் குழப்பம். குடும்ப அட்டையில் உள்ள அனைவரும் தங்கள் கைரேகையை ரேஷன் கடைகளில் பதிவு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் பொருட்கள் குறைக்கப்படும் என்று ரேஷன் ஊழியர்கள் தெரிவித்து வருவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஆனால் மத்திய அரசு முன்னுரிமை குடும்ப அட்டை பயனாளிகளின் விவரங்களை ஆண்டுதோறும் சரிபார்க்க அறிவுறுத்தியுள்ளது. அதற்காகவே கைரேகை பதிவு கோரப்படுகிறது. எனினும் கைரேகையை பதியாவிட்டால் பொருட்கள் குறைக்கப்பட மாட்டாது. மக்கள் தங்களுக்கு வசதியான நேரத்தில் கைரேகையை பதியலாம். இதற்கான சிறப்பு முகாம்களும் நடத்தப்படும் என உணவுத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழர்களுக்கும் குடியுரிமை, அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தகவல். திருமயம் அருகே உள்ள தேக்காட்டூர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் ரூபாய் 3.56 கோடியில் கட்டப்பட்ட 58 வீடுகள் கொண்ட குடியிருப்பு திறப்பு விழா கடந்த 6ஆம் தேதி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் செஞ்சி மஸ்தான், தமிழகத்தில் முகாம்களில் தங்கியுள்ள இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குவது குறித்து தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குடியுரிமை வழங்குவதற்காக முதற்கட்டமாக இலங்கையிலிருந்து முதலில் தமிழகம் வந்த 200 பேரின் பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது என்றார். நாய் பிஸ்கட் விவகாரம், raghulgandhi கேள்வி. raghulgandhiயின் பாரத் ஜோடோ யாத்திரை ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் நடைபெற்ற போது எடுக்கப்பட்ட வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலானது. அந்த வீடியோவில் ராகுல் நாய்க்குட்டி ஒன்றுக்கு பிஸ்கட் கொடுக்கிறார். நாய் அதை சாப்பிட மறுக்கிறது. இதையடுத்து தனக்கு அருகில் இருக்கும் நபர் ஒருவரிடம் அந்த பிஸ்கட்டை கொடுக்கிறார் ராகுல். இந்த வீடியோவை வைத்து பாஜகவின் அமித் மாளவியா, அசாம் முதல்வர் ஹிமாந்தா பிஸ்வ சர்மா ஆகியோர் நாய் பிஸ்கட்டை தொண்டருக்கு கொடுத்தார் raghulgandhi என கடுமையாக விமர்சித்துள்ளனர். இதற்கு பதிலடி கொடுத்த raghulgandhi, பாஜகவுக்கு நாய்களின் மீது என்ன அவ்வளவு பிரியம் என்று கேள்வி எழுப்பினார். தான் கொடுத்த பிஸ்கட்டை நாய் சாப்பிடாததால் அருகில் இருந்த நபரிடம் கொடுத்து நாய்க்கு கொடுக்க சொன்னதாகவும் ராகுல் விளக்கம் கொடுத்தார். முழு வீடியோவில் அந்த நபர் கொடுத்த பிஸ்கட்டை நாய் சாப்பிட்டது. மதுராவில் கோவிலை இடித்து மசூதி, ASI பதில். மதுராவில் கோவிலை இடித்துவிட்டு அவுரங்கசீப் மசூதியை கட்டியதாக இந்திய தொல்பொருள் ஆய்வுக் கழகம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் மெயின்புரியைச் சேர்ந்த அஜய் பிரதாப் சிங் என்பவர் ASIயிடம் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்ட கேள்விக்கு ASIயின் ஆக்ரா பிராந்திய அலுவலகம் இந்த பதிலை அளித்துள்ளது. U19 உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் இந்தியா. 19 வயதுக்குட்பட்டோருக்கான U19 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் அரையிறுதி ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவை 2 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்திய அணி. இதன் மூலம் இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. கடந்த 6ஆம் தேதி நடைபெற்ற அரையிறுதி ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த தென்னாப்பிரிக்க அணி 50 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் இழப்புக்கு 244 ரன்கள் எடுத்தது. 245 ரன்கள் இலக்குடன் பேட் செய்த இந்திய அணி 48.5 ஓவர்களில் 8 விக்கெட்டுகள் இழப்புக்கு 248 ரன்கள் எடுத்து 2 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. வாடகை தாய் விவகாரம், உச்சநீதிமன்றம் முக்கிய உத்தரவு.
திருமணமாகாத பெண் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள அனுமதிக்க முடியாது என்றும் திருமண பந்தத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்றும் உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. டெல்லியைச் சேர்ந்த திருமணமாகாத 44 வயது பெண் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள அனுமதி அளிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் அந்த பெண்ணின் கோரிக்கையை நிராகரித்து இப்படி தீர்ப்பளித்தது. புதுச்சேரியில் பாஜக போட்டி, முதல்வர் ரங்கசாமி டிக்ளர். புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு ஆட்சியில் உள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி மக்களவை தொகுதியில் இம்முறை பாஜக போட்டியிட உள்ளதாக முதல்வர் ரங்கசாமி உறுதி செய்திருக்கிறார். பாஜக வேட்பாளரின் வெற்றிக்கு நாம் முழு மனதோடும் பலத்தோடும் பணியாற்றி அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார் ரங்கசாமி. ரூபாய் 3440 கோடிக்கு ஒப்பந்தம், முதல்வர் ஸ்டாலின் தகவல். ஸ்பெயின் பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய முதல்வர் ஸ்டாலின் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஸ்பெயின் பயணத்தில் 3 பெரிய நிறுவனங்களுடன் ரூபாய் 3440 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு அடுத்தடுத்த வெளிநாட்டு பயணம் திட்டமிடப்படும் என்று தெரிவித்த முதல்வர், நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியுள்ளார், மக்களுக்கு தொண்டாற்ற யார் வந்தாலும் மகிழ்ச்சி எனவும் தெரிவித்தார். கட்டுமான பணியில் மண் சரிவு, ஊட்டியில் 6 பெண்கள் உயிரிழப்பு. உதகை அருகே லவ்டேல் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான தேயிலை தோட்டம் உள்ளது. இங்கு பங்களா கட்டும் பணி கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக நடந்து வருகிறது. உதகை காந்தி நகர் மற்றும் சுற்றுப்புறங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் 15க்கும் மேற்பட்டோர் இப்பணியில் ஈடுபட்டனர். இதன் கட்டுமான பணியின் போது அருகில் இருந்த பொது கழிப்பிடம் இடிந்து விழுந்ததில் மண்ணில் புதைந்து 6 பெண்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பாக கட்டிட ஒப்பந்ததாரர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். NIA விசாரணை, நாம் தமிழர் நிர்வாகிகள் ஹாஜர். சென்னையில் உள்ள NIA அலுவலகத்தில் கடந்த 8ஆம் தேதி ஆஜரான நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடம் NIA அதிகாரிகள் 10 மணி நேரத்துக்கு மேலாக தீவிர விசாரணை நடத்தினர். அவர்களிடம் சட்டவிரோத நிதி திரட்டல் புகார் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணை முழுமையும் எழுத்து மற்றும் வீடியோ வடிவில் வாக்குமூலமாக பதிவு செய்யப்பட்டது. அரசியல் பிரவேசம், நடிகர் vishal சூசகம். விஜயை தொடர்ந்து நடிகர் vishal உம் அரசியலுக்கு வர இருப்பதாக அண்மையில் செய்தி பரவியது. இது தொடர்பாக vishal அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில், சமூகத்தில் எனக்கு இத்தனை ஆண்டுகளாக ஒரு நடிகனாக, சமூக சேவகனாக, உங்களில் ஒருவனாக அந்தஸ்தும் அங்கீகாரமும் அளித்த தமிழக மக்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன். நான் எப்போதும் அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து மக்கள் பணி செய்ததில்லை. வரும் காலகட்டத்தில் இயற்கை வேறு ஏதேனும் முடிவு எடுக்க வைத்தால் அப்போதும் மக்களுக்காக மக்களின் ஒருவனாக குரல் கொடுக்க தயங்க மாட்டேன் என தெரிவித்திருந்தார். அதிமுகவுக்கு அதிர்ச்சி, எக்ஸ் எம்எல்ஏக்கள் 15 பேர் பாஜகவில் ஐக்கியம். அதிமுக முன்னாள் அமைச்சர் உட்பட தமிழகத்தைச் சேர்ந்த எக்ஸ் எம்எல்ஏக்கள் 15 பேரும் எக்ஸ் எம்பி ஒருவரும் கடந்த 8ஆம் தேதி பாஜகவில் இணைந்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அமித்ஷா அழைப்பு, அதிமுக மறுப்பு. தமிழகத்தில் கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்கிறது என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ள நிலையில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்ற முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று அதிமுக மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம், கர்நாடக முதல்வர் டெல்லியில் போராட்டம். நிதி ஒதுக்குவதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாக சொல்லி கர்நாடக முதல்வர் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் டெல்லியில் கடந்த 8ஆம் தேதி போராட்டம் நடத்தினர். இதில் கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar, அமைச்சர்கள், காங்கிரஸ் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், எம்எல்சிக்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கர்நாடக அரசின் இந்த போராட்டத்துக்கு எதிராக பாஜக எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள காந்தி சிலைக்கு முன்பாகவும் பெங்களூருவில் உள்ள காந்தி சிலைக்கு முன்பாகவும் 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கூடுகிறது தமிழக சட்டப்பேரவை, சிறப்பு ஏற்பாடுகள் தயார். தமிழக சட்டப்பேரவை 12ஆம் தேதி காலை 10 மணிக்கு கூடுகிறது. இதையொட்டி பேரவையில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கேள்வி நேரத்தின் போது உறுப்பினர் விவரங்கள், அவர்களது கேள்விகள் போன்றவற்றை காண வைக்கப்பட்டுள்ள அகன்ற திரையின் அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக புதிய இருக்கைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் ஆளுநர் RN Ravi உரையாற்றுகிறார். இந்த நிகழ்வை தொடர்ந்து நண்பகலில் பேரவையின் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து, பிரதமரிடம் நேரில் வலியுறுத்திய ஜெகன்மோகன். மக்களவைத் தேர்தலுடன் ஆந்திர மாநில சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி 9ஆம் தேதி டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசினார் ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி. இந்த சந்திப்பு சுமார் 90 நிமிடங்கள் நீடித்தது. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் கோரிக்கை, மாநிலத்துக்கு வழங்க வேண்டிய நிதி, நிலுவையில் உள்ள திட்டங்களை நிறைவேற்றுவது உள்ளிட்டவை குறித்து பிரதமரிடம் ஜெகன்மோகன் பேசியதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் தேர்தல், இம்ரான்கானின் சுயேட்சை வேட்பாளர்கள் பெருவாரி வெற்றி. 265 தொகுதிகள் கொண்ட பாகிஸ்தான் நாடாளுமன்றத்துக்கு அண்மையில் தேர்தல் நடந்து முடிந்தது. உடனடியாக வாக்குகள் எண்ணப்பட்டு 224 தொகுதிகளுக்கான முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் ஆதரவு பெற்ற சுயேட்சைகள் 92 தொகுதிகளை கைப்பற்றியுள்ளனர். பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் நவாஸ் கட்சி 63 இடங்களையும், பாகிஸ்தான் மக்கள் கட்சி 50 இடங்களையும், சிறு கட்சிகள் 19 இடங்களையும் கைப்பற்றியுள்ளன. விடை பெறுகிறார் மன்மோகன் சிங், பிரதமர் மோடி புகழாரம். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உட்பட மாநிலங்களவை எம்பிக்கள் 68 பேரின் பதவிக்காலம் பிப்ரவரி முதல் மே மாதம் வரையிலான காலத்தில் நிறைவு பெறுகிறது. அவர்களுக்கான பிரிவுபச்சார விழா நாடாளுமன்றத்தில் 8ஆம் தேதி நடைபெற்றது. இதில் பேசிய பிரதமர் மோடி, முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் 6 முறை மாநிலங்களவை உறுப்பினராக இருந்துள்ளார். மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவராக திறம்பட பணியாற்றியவர். கொள்கை ரீதியாக நானும் அவரும் வேறுபட்டுள்ளோம். சில நேரங்களில் விவாதங்களிலும் ஈடுபட்டிருக்கிறோம். எனினும் இந்த அவையையும் நாட்டையும் அவர் நீண்ட காலம் வழி நடத்தியுள்ளார். நமக்கு வழிகாட்டியாக, ஊக்க சக்தியாக அவர் எப்போதும் இருக்க வேண்டும். அவர் நீண்ட காலம் ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன் என்று மன்மோகனுக்கு புகழாரம் சூட்டினார். பாரத ரத்னா விருது
MS Swaminathan, PV Narasimha Rao உள்ளிட்டோருக்கு அறிவிப்பு. மறைந்த முன்னாள் பிரதமர்கள் சௌத்ரி சரண் சிங், PV Narasimhan Rao, தமிழகத்தைச் சேர்ந்த வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan ஆகியோருக்கு பாரத் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை குடியரசுத் தலைவர் மாளிகை கடந்த 9ஆம் தேதி வெளியிட்டது. விருது பெறும் தலைவர்களுக்கு பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய அரசின் முடிவை வரவேற்பதாக காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி தெரிவித்துள்ளார். பாண்டியில் பஞ்சு மிட்டாய்க்கு தடை, ஆளுநர் தமிழிசை அதிரடி. புதுச்சேரியில் உணவு பாதுகாப்பு துறையினர் கடந்த 7ஆம் தேதி நடத்திய சோதனையில் பிங்க் நிறத்தில் விற்பனை செய்யப்படும் பஞ்சு மிட்டாயில் ரோட்டமின் பி என்ற ரசாயனம் கலப்பது உறுதி செய்யப்பட்டது. மக்களிடையே இந்த தகவல் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் போட்டித் தேர்வு ஜூன் 23 நடைபெறுகிறது. தமிழக அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் பணிகளில் காலியாக உள்ள 1768 இடங்களை நிரப்புவதற்கான போட்டித் தேர்வு ஜூன் 23 நடக்கிறது. இதற்கான இணைய விண்ணப்ப பதிவு பிப்ரவரி 14 தொடங்கி மார்ச் 15ஆம் தேதி வரை நடத்தப்படும் என அறிவித்திருக்கிறது ஆசிரியர் தேர்வு வாரியம். ஊழல் புகார் எதிரொலி, பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் ஓய்வுக்கு முன்பே சஸ்பெண்ட். சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேல் வரும் 29ஆம் தேதியுடன் பணி ஓய்வு பெறுகிறார். ஆனால் அவரை பணி ஓய்வு பெற அனுமதிக்காமல் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு உயர்கல்வித்துறை செயலர் அறிவுறுத்தியுள்ளார். பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற முறைகேடுகள் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் பதிவாளர் தங்கவேல் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணமானதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. உத்தரகண்ட் கலவரம், 5 பேர் உயிரிழப்பு. உத்தரகண்ட் மாநிலம் ஹல்துவானியில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட கட்டிடங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இடிக்கப்பட்டு வருகின்றன. போலீஸ் பாதுகாப்புடன் 20 நாட்களாக இப்பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முஸ்லிம்கள் அதிகம் வாழும் வன்புல்புரா பகுதியில் அதிகாரிகள் கடந்த 8ஆம் தேதி ஆக்கிரமிப்புகளை அகற்றியும் பணியில் ஈடுபட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியினர் கல்வீசி தாக்குதல் நடத்தினர். இது வேகமாக பரவி கலவரமானது. இதில் தந்தை மகன் உள்ளிட்ட 5 பேர் உயிரிழந்தனர். போலீசார் உட்பட சுமார் 300 பேர் படுகாயமடைந்தனர். கலவரம் பரவாமல் தடுக்க இணைய சேவை முடக்கப்பட்டது. கலவரக்காரர்களை கண்டதும் சுட உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. Surya நடிக்கும் கர்ணா, திரௌபதி பாத்திரத்தில் ஜான்வி கபூர். கங்குவா படப்பிடிப்பு முடிந்துவிட்டதால் அடுத்து சுதா கொங்கரா இயக்கத்தில் நடிக்கிறார் நடிகர் Surya. அதைத் தொடர்ந்து கர்ணா படத்தில் கர்ணனாக நடிக்கிறார். ராகேஷ் ஓம் பிரகாஷ் மெஹ்ரா இந்த படத்தை இயக்குகிறார். இதில் திரௌபதியாக ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மீனவர் நலன் என்னாச்சு? மக்களவையிலிருந்து திமுக வெளிநடப்பு. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் 10ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. நிறைவு நாளில் ராமர் கோயில் தொடர்பான நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த சமயத்தில் தமிழக மீனவர் நலனை காக்க தவறிய மத்திய அரசை கண்டிப்பதாக சொல்லி திமுக எம்பிக்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். சுணங்கும் மெட்ரோ ரயில் திட்டம் விரைவுபடுத்த பிரதமருக்கு முதல்வர் கடிதம்.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒப்புதல் அளிக்கும் நடைமுறைகளை விரைவுபடுத்திட வேண்டும் என்று கோரி பிரதமர் மோடிக்கு தமிழக முதல்வர் mkstalin கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழுவின் ஒப்புதல் இல்லாத நிலையில் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான மத்திய அரசின் பங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதில் பிரதமர் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு உடனடியாக ஒப்புதல் அளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார் முதல்வர்.